பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் வெளியிட்டுள்ள அறிக்கையில், தமிழ் திரைப்பட தயாரிப்பாளர் சங்கத்திற்கும் நடிகர் சங்கத்திற்கும் இடையே ஏற்பட்டிருக்கும் கருத்து மோதல்களால் திரைத்துறையே முடங்கும் நிலை உருவாகியுள்ளது என கூறியுள்ளார். தமிழ் திரையுலகை இப்போது இருப்பதை விட பல மடங்கு வளர்த்தெடுக்க வேண்டியவர்களாலேயே அத்துறை முடங்கி வருவது வருத்தமளிக்கிறது என்றும் அவர் கூறியுள்ளார். நடிகர்களின் அதிக ஊதியம் உள்ளிட்ட குற்றச்சாட்டுகளை முன்வைத்து வரும் பதினாறாம் தேதிக்கு பிறகு புதிய திரைப்படங்களை தொடங்குவதில்லை என்றும், நவம்பர் ஒன்றாம் தேதி முதல் எந்த திரைப்படத்தின் படப்பிடிப்பையும் நடத்துவதில்லை என்றும் திரைப்பட தயாரிப்பாளர்கள் சங்கம் அறிவித்துள்ளது. திரைத்துறையில் ஏற்பட்டிருக்கும் இந்த மோதல் அதன் வளர்ச்சிக்கு வழிவகுக்காது. தமிழ் திரையுலகத்தில் ஆடம்பரம் இருக்கும் அளவுக்கு ஆரோக்கியம் இருக்கிறதா என்றால் இல்லை என்பதுதான் அனைவரின் பதிலாக இருக்கும். ஒரு பெரிய திரைப்படத்தை தயாரிப்பதற்கு ஆகும் செலவில் கிட்டத்தட்ட எழுபது விழுக்காடு நாயகனின் ஊதியத்திற்கு செலவாகிறது. பிற நடிகர்களின் ஊதியம், தயாரிப்பு செலவு ஆகியவை போக தொழிலாளர்களுக்கான ஊதியமாக வெறும் ஐந்து விழுக்காட்டுக்கும் குறைவான தொகை மட்டுமே ஒதுக்கீடு செய்யப்படுகிறது. மிகப்பெரிய பொருள் செலவில் தயாரிக்கப்படும் திரைப்படங்கள் தோல்வியடையும் நிலையில் அதன் தயாரிப்பாளர்களுக்கு மீண்டும் எழ முடியாத அளவுக்கு பொருளாதார இழப்பு ஏற்படுகிறது. தமிழ் திரையுலகில் காலம் காலமாக கோலோச்சி வந்த ஏராளமான நிறுவனங்கள் இப்போது பட தயாரிப்பிலிருந்து விலகிவிட்டன என்பதே இதற்கு சிறந்த சான்று ஆகும். இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டில் தமிழகத்தில் ஆயிரமாக இருந்த திரையரங்குகளின் எண்ணிக்கை இன்றைய நிலையில் எழுநூற்று நாற்பத்தைந்தாக குறைந்துள்ளது. இருநூற்று ஐம்பது திரையரங்குகள் மூடப்பட்டு விட்டன. அதிகாரத்தை கைகளில் வைத்திருப்பவர்களின் ஆளுகைக்குள் திரையரங்குகள் சிக்கி தவிப்பதால் அவர்களின் கடைக்கண் பார்வை கிடைக்காத தயாரிப்பாளர்களால் திரைப்படங்களை வெளியிட முடியாத நிலை ஏற்பட்டிருக்கிறது. பெரிய நட்சத்திரங்கள் நடித்து பெரிய பட்ஜெட் படம் வெளியாகும் போது எழுபது முதல் எண்பது விழுக்காடு திரையரங்குகள் அந்த ஒரு படத்திற்கே ஒதுக்கப்படுகின்றன. குறிப்பாக தீப ஒளி திருநாள், பொங்கல் உள்ளிட்ட திருநாள்களின் போது அனைத்து திரையரங்குகளையும் முன்னணி நட்சத்திரங்கள் நடித்த பெரிய பட்ஜெட் படங்கள்தான் ஆக்கிரமிக்கின்றன. இதனால் குறைந்த முதலீட்டில் தயாரிக்கப்படும் திரைப்படங்கள் வெளியாவதற்கு முன்பாகவே இழப்பை சந்திக்கின்றன, தயாரிப்பாளர்களை கடனாளி ஆக்குகின்றன. தமிழ்நாட்டில் கடந்த சில ஆண்டுகளில் திரையரங்குகள் கிடைக்காமல் முடங்கி கிடக்கும் திரைப்படங்களின் எண்ணிக்கை மட்டும் ஆயிரத்தி ஐநூறுக்கும் அதிகம். அந்த திரைப்படங்களை தயாரித்த வகையில் முடங்கி கிடக்கும் தொகை ரூபாய் நான்காயிரம் கோடிக்கும் அதிகம் என்று புள்ளி விவரங்கள் தெரிவிக்கின்றன.
தமிழ் திரையுலகின் அவலநிலை குறித்தும் அதை போக்க மேற்கொள்ள வேண்டிய சீர்திருத்தங்கள், உருவாக்க வேண்டிய விதிமுறைகள் ஆகியவற்றை வலியுறுத்தியும் எட்டு இரண்டு இரண்டாயிரத்தி இருபதாம் நாள் அன்றைய முதலமைச்சருக்கும் செய்தி விளம்பரத்துறை அமைச்சருக்கும் கடிதம் எழுதியிருந்தேன். ஆனால் எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படாத நிலையில் ஐந்தாண்டுகள் கழித்து அதே நிலைதான் மீண்டும் ஏற்பட்டிருக்கிறது. அப்போது நான் வலியுறுத்தியவாறே புதிய விதிமுறைகள் வரையறுக்கப்பட வேண்டும் என்று தயாரிப்பாளர் சங்கம் இப்போது வலியுறுத்தியுள்ளது. இதை அரசு கவனிக்க வேண்டும். தமிழ் திரையுலகம்தான் தமிழ்நாட்டுக்கு ஐந்து முதலமைச்சர்களை வழங்கியது. அத்தகைய சிறப்புமிக்க தமிழ் திரையுலகை காக்க வெளியிலிருந்து எவரும் வரமாட்டார்கள். திரையுலகைச் சேர்ந்த பல்வேறு அமைப்புகளின் நிர்வாகிகள்தான் தங்களுக்குள் சில விஷயங்களை சமரசம் செய்து கொண்டு திரைத்துறையை பாதுகாக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும். அதற்கான காலம் கடந்து கொண்டிருக்கிறது. திரைத்துறையை காக்க முதல் நடவடிக்கையாக நாயகர்களின் ஊதியம் கணிசமாக குறைக்கப்பட வேண்டும். தயாரிப்பாளர் மற்றும் நடிகர் சங்க நிர்வாகிகளை கொண்ட ஒருங்கிணைப்பு குழு அமைக்கப்பட்டு இதற்கு தீர்வு காணப்பட வேண்டும். திரையரங்குகளில் திரைப்படங்களின் வெளியீடுகள் முறைப்படுத்தப்பட வேண்டும். பெரிய பட்ஜெட் திரைப்படங்கள் வெளியாகும் போது ஒரு படத்திற்கு அதிக அளவாக இருநூற்றி ஐம்பது திரையரங்குகள் மட்டுமே வழங்கப்பட வேண்டும். அப்போதுதான் ஒரே நேரத்தில் இரு பெரிய படங்கள் வெளியானால் கூட மீதமுள்ள திரையரங்குகளில் நான்கு முதல் ஐந்து சிறிய படங்களை திரையிட முடியும். அதேபோல் மக்களை திரையரங்குகளுக்கு வரவழைக்கும் வகையில் நுழைவு சீட்டு கட்டணத்தையும் பிற கட்டணங்களையும் குறைக்க வேண்டும். திரையரங்குகளின் நுழைவு கட்டணம் மீது பனிரெண்டு விழுக்காடு முதல் பதினெட்டு விழுக்காடு வரை ஜிஎஸ்டி வரி வசூலிக்கப்படுகிறது. அது மட்டுமின்றி தமிழ்நாடு உள்ளாட்சி கேளிக்கை வரியாக எட்டு விழுக்காடு வசூலிக்கப்படுகிறது. கேளிக்கை வரியை குறைப்பது அல்லது முழுமையாக ரத்து செய்வதன் மூலம் கட்டணத்தை குறைத்து திரையரங்குகளுக்கு அதிக பார்வையாளர்களை வரவழைக்க முடியும். எனவே திரையுலகை காக்க தமிழ்நாடு உள்ளாட்சி கேளிக்கை வரியை ரத்து செய்ய தமிழக அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டுமென அன்புமணி வலியுறுத்தியுள்ளார்.